சுவாமியே சரணமையப்பா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உனது வாழ்வில் வளம் பெருகச் செய்ய ஐயப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. யாரிடமும் சொல்லாத ரகசியத்தை நான் உன்னிடம் இப்பொழுது சொல்ல வந்திருக்கின்றேன். யாரிடமும் சொல்லாமல் கண்களை மூடி நீ தனிமையில் பொறுமையாக இதை கேள். நீ மனதில் ரகசியமாய் நினைத்த விஷயத்தில் பேரதிசயம் நிகழ்வது உறுதி என்பதை நான் உனக்கு வாக்களிக்கின்றேன். ஒரே வேண்டுதலை பல நாட்களாக என்னிடம் மீண்டும் மீண்டும் நீ வைத்துக் கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அது இன்று வரை நிறைவேறவே இல்லை. ஏனப்பா, நான் உங்களிடம் கேட்பது எதுவுமே எனக்கு நடக்கவில்லை, நீங்கள் எதையுமே என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி தரவில்லை என்று கோபத்தோடு இருக்கின்றாய். அனைத்தையும் தள்ளி போட்டு கொண்டே சென்று அந்த வேண்டுதல் இந்த நாள் வரை ஒரு துளி கூட நடக்கவே இல்லை. நான் எதிர்பார்த்த எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் இருக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நான் உன்னுடைய வேண்டுதல்களை நிராகரிக்கவில்லை, அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். பின்பு எதற்காக காலதாமதம் என்கின்றாயா? காலதாமதம் அல்ல தங்கமே, உனக்கான அனுபவத்தை மட்டுமே நான் கற்றுத்தருகின்றேன். உனக்கு வேண்டியதை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் உன்னிடம் நான் நிச்சயமாக ஒப்படைப்பேன். என் தங்கமே, நான் ஒன்றை சொல்கின்றேன், புரிந்து கொள். நீ எங்கேயும் எப்பொழுதும் உன் கண்களுக்கு என்ன தெரிகின்றதோ, உன் மனதிற்கு என்ன தோன்றுகின்றதோ அதை அப்படியே முடிவெடுத்து விடுகின்றாய். சாதாரண ஒரு பொருளாக இருக்கட்டும், அதை நீ பார்க்கும் பொழுது உன் கண்களுக்கு பிடித்திருக்கும், அது உன் மனதிற்கும் பிடித்திருக்கும். அதை வாங்க வேண்டும் என்ற பிடிவாதம் உன்னில் எழும். நீ பிடிவாதமாக அந்த விஷயத்தில் மட்டும் இல்லை, அனைத்து விஷயத்திலும் அவ்வாறுதான் இருக்கின்றாய். பார்ப்பதையெல்லாம் பிடிக்கும் உனக்கு. ஆனால் படைக்கப்பட்டது நான் அல்லவா? உனக்காக எது படைக்கப்பட்டது என்பதை எனக்கு மட்டுமல்லவா தெரியும். அதனால் உனக்காக படைக்கப்பட்டதை மட்டுமே உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். உனக்கு எது தேவையோ அது எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் உனக்கு செய்வேன். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது நிச்சயமாக தரமானதாகத்தான் இருக்கும். உனக்கு ஒரு பிரச்சனை இருந்தும் அதை உன் மனதிற்குள் வைத்துக்கொண்டு சில நேரத்தில் என்னிடமே மறைக்கின்றாய். எனினும் நீ சொல்லவில்லை என்றால் என்ன? உன்னிடம் நெருங்காமல் அந்த பிரச்சனையை எப்படி தடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும் குழந்தையே. நீ தைரியத்துடன் இரு, எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சுவாமியே சரணமையப்பா.